வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஜிப்மர் மருத்துவமனைக்கு வெடிகுண்டு மிரட்டல். 200க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டதனால் பரபரப்பு. அரசு ஊழியர்களின் சர்வீஸ் புத்தகத்தை டிஜிட்டல் மயமாக்க திட்டம். பயிற்சி முகாமை துவக்கி வைத்தார் ஐடி துறை இயக்குனர் சிராஜ் மீனா. அனைத்து காவல் நிலையங்களிலும் பொதுமக்கள் குறைதீர்வு முகாம் நடத்த வேண்டும். சீனியர் எஸ்பி நாரா சைத்தன்யா உத்தரவு. ஆரோவில் அருகே 500 கிலோ குட்கா சிறப்பு படை போலீசாரால் பறிமுதல். இனி விரிவான செய்திகள். இ-மெயில் மூலம் புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனைக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த நிலையில் மாணவர்கள் மற்றும் நோயாளிகளின் உறவினர்களை வெளியேற்றி மோப்பநாய் உதவியுடன் வெடிகுண்டு நிபுணர்கள் மற்றும் 200க்கும் மேற்பட்ட போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்டதனால் பரபரப்பு ஏற்பட்டது. மத்திய அரசின் ஜிப்மர் மருத்துவமனை புதுச்சேரி கோரிமேடு பகுதியில் உள்ளது. புதுச்சேரி மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நாள்தோறும் 7000த்திற்கும் மேற்பட்ட நோயாளிகள் சிகிச்சை பெற்று செல்கின்றனர். இந்த நிலையில் இன்று பிற்பகல் ஜிப்மர் நிர்வாகத்தின் மெயிலுக்கு மர்ம நபர் ஒருவர் ஜிப்மர் மருத்துவமனை வளாகத்தில் வெடிகுண்டு வைத்துள்ளதாக மிரட்டல் விடுத்துள்ளார். இதனையடுத்து வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பாக காவல்துறைக்கு ஜிப்மர் நிர்வாகம் தகவல் தெரிவித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் மற்றும் வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்பநாய் உதவியுடன் பல்வேறு பிரிவுகளில் நோயாளிகளின் உறவினர்கள் மற்றும் மருத்துவ மாணவர்களை வெளியேற்றி தீவிர சோதனையை மேற்கொண்டனர். இதேபோல் மருத்துவமனைக்குள் வாகனங்கள் அனுமதிக்காமல் நோயாளிகளின் உறவினர்கள் உள்ளே அனுமதிக்காமல் இருந்தனர். தொடர்ந்து தீயணைப்பு வாகனங்களும் வரவழைக்கப்பட்டது. மேலும் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர்கள் நாரா சைத்தன்யா, கலைவாணன் தலைமையில் 200க்கும் மேற்பட்ட போலீசார் சோதனை நடத்தினர். பொதுமக்கள் மற்றும் நோயாளிகள் எந்தவித அச்சமும் இன்றி இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்திய அவர், வெடிகுண்டு மிரட்டல் தொடர்பாக சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். அரசு ஊழியர்களின் சர்வீஸ் புத்தகம் டிஜிட்டல் மயமாக்கப்படுவது குறித்து இருநாள் பயிற்சி முகாம் துவங்கியது. மத்திய அரசு பணியாளர்கள் மற்றும் பயிற்சித்துறையின் வழிகாட்டுதலின்படி புதுச்சேரியில் அனைத்து துறை அரசு ஊழியர்களின் சர்வீஸ் புத்தகம் டிஜிட்டல் மயமாக்கும் பணியில் புதுச்சேரி அரசு ஈடுபட்டுள்ளது.
இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி தலைமை செயலகத்தில் தகவல் தொழில்நுட்ப இயக்குநரகம் சார்பில் பே சாஃப்ட் போர்டலில் தகவல் தொகுப்பு பதிவேற்றம் தொடர்பான இருநாள் சிறப்பு பயிற்சி முகாம் நேற்று துவங்கியது. தகவல் தொழில்நுட்ப இயக்குநர் சிராஜ் மீனா துவக்கி வைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற பயிற்சி முகாமில் பே சாஃப்ட் போர்டலில் இருந்து அரசு ஊழியர்களின் தகவல்களை பதிவேற்றம் செய்வது குறித்த காணொலி மூலம் விளக்கப்பட்டது. பிறந்த பதிவு திருத்தம், இமெயில் உருவாக்கம் குறித்த சந்தேகங்களுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டது. பயிற்சி முகாமில் பல்வேறு துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
டிடிஓ இந்த இத்தனை பேருக்கு உள்ள சர்வீஸ் புக் அவர் பார்க்கணும். இந்த ஹெட் ஆஃப் ஆஃபீஸ் இத்தனை சர்வீஸ் புக் உள்ள பார்க்கணும். இந்த ஆப்ஷன்ஸ் வந்து அவர் has to assign the role for the officer coming and their control.
Thing that now suppose individual service book. Suppose I want to see my detail, I have to go ask. Now everyone can see anytime how many leaves available, what is the state. Models are there included. So really, lot of service book.
புதுச்சேரியில் கிரேன் வாகனம் கவிழ்ந்து விபத்துக்கு உள்ளானதில் தொழிலாளர்கள் 3 பேர் காயமடைந்தனர். புதுச்சேரி நகரில் பொலிவுறு நகர் திட்டத்தில் பெரிய கால்வாய் தூர்வாருதல் மற்றும் சாலைகளை இணைக்கும் குறுக்கு பாதைகளில் சிறு பாலங்கள் கட்டுதல் உள்ளிட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதற்காக கிரேன் வாகனங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த நிலையில் பெரிய வாய்க்காலை தூர்வார புசி வீதி சந்திப்பு அருகே கிரேன் உதவியுடன் சிறிய இட்டாச்சி இயந்திரம் வாய்க்காலில் இறக்கப்பட்டது. அப்பொழுது கிரேன் சக்கரம் வாய்க்கால் பாலத்தின் நடைபாதைக்கு சென்றால் பாலத்தின் இறுதி பகுதி உடைந்து கிரேன் சாய்ந்ததுடன் இட்டாச்சி இயந்திரமும் வாய்க்காலில் விழுந்தது. அதிலிருந்து பண்ருட்டியை சேர்ந்த கண்ணதாசன் உள்ளிட்ட 3 தொழிலாளர்களும் கால்வாய்க்குள் விழுந்தனர். மேலும் அவர்களுக்கு காயம் ஏற்பட்டது. உடனே அங்கிருந்தவர்கள் கால்வாயில் விழுந்து காயமடைந்த தொழிலாளர்களை மீட்டு மருத்துவமனைக்கு ஆட்டோவில் அனுப்பி வைத்தனர். கிரேன் விழுந்ததனால் புசி வீதி சந்திப்பில் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. அனைத்து காவல் நிலையங்களிலும் சனிக்கிழமை தோறும் பொதுமக்கள் குறைதீர்வு முகாம் நடத்த வேண்டும் என்று சீனியர் எஸ்பி நாரா சைத்தன்யா உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரி சட்டம் ஒழுங்கு போலீஸ் அதிகாரிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. சீனியர் எஸ்பி நாரா சைத்தன்யா தலைமை தாங்கினார். எஸ்பிக்கள் லட்சுமி சௌஜன்யா, பக்தவச்சலம், வீரவல்லவன், வம்சித ரெட்டி மற்றும் அனைத்து போலீஸ் நிலைய இன்ஸ்பெக்டர்கள், சப் இன்ஸ்பெக்டர்கள் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் சீனியர் எஸ்பி நாரா சைத்தன்யா பேசுகையில், போலீசாரின் தீவிர ரோந்து மற்றும் அடிக்கடி நடத்தப்படும் வாகன சோதனைகள் மூலம் திருட்டு வாகனங்கள் மீட்கப்பட்டுள்ளது. அதனால் ரோந்து பணி மற்றும் வாகன சோதனைகள் தீவிரப்படுத்த வேண்டும். பெண்களை கேலி செய்தல், பொது இடத்தில் மதுபானம் குடிப்போர் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும். பள்ளி கல்லூரிகள் அருகில் சிகரெட், புகையிலை பொருட்கள் உள்ளிட்டவை தடை செய்யப்பட்ட பொருட்கள் விற்பனையை ஒழிக்க வேண்டும் என்றார். மேலும் வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் காவல் நிலையத்தில் பொதுமக்கள் குறைதீர்வு முகாம் நடத்த வேண்டும். அதில் எஸ்பிக்களும் கலந்து கொள்ள வேண்டும். பொதுமக்களின் குறைகளை கேட்டு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று உத்தரவிட்டார்.
நாடு நலம் பெற விவசாயம் செழித்திட தர்மசாம் ரக்ஷண சமிதி சார்பில் சாரதா நவராத்திரியை முன்னிட்டு 5ஆம் ஆண்டு சதா சண்டி மகா ஹோமம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாடு நலம் பெற, விவசாயம் தழைத்திட, எல்லா விதமான சங்கடங்கள் நீங்கி நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று பயமின்மை, பகைவர்களிடமிருந்து பாதுகாப்பு ஆகிய பிரத்யேக பலன்களை அடையும் வகையில் ஆண்டுதோறும் புதுச்சேரி தர்ம சம்ரக்ஷண சமிதி சார்பில் சாரதா நவராத்திரியை முன்னிட்டு 5ஆம் ஆண்டு மகா ஹோம நிகழ்வு புதுச்சேரி கிழக்கு கடற்கரை சாலை தனியார் பள்ளியில் நடைபெற்றது. இன்று காலையில் விக்னேஸ்வர பூஜையுடன் தொடங்கிய இந்த யாகம் சப்தசதி பாராயணம், சப்தசதி ஹோமம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இந்த யாகத்தில் 50 கிலோ அளவில் நவதானியங்கள், மலர்கள், காய்கறிகள், பழங்கள் கொண்டு மகா யாகம் நடத்தப்பட்டது. கீதாராம் சாஸ்திரிகள் தலைமையில் நடைபெற்ற சதா சண்டி மகா ஹோமத்தில் புதுச்சேரி மட்டுமின்றி பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சிறப்பு தரிசனம் செய்தனர்.
சகஸ்த விஷயானாம் மனசஸ்தைர்யேண புஷ்பேஸ்வரேகம் சர்வபூதானாம் தாமிஹோபஹ்வயே ஸ்ரீயம். சச்சித்சுகபரிபூர்ணதா ஸ்மரணம் கந்தா கந்தத்வாரா.
புதுச்சேரியில் உள்ள ஹோமியோபதி மருத்துவமனையில் சிறுநீரக கல்லை கரைக்கும் சிகிச்சை விரைவில் தொடங்கப்பட உள்ளது. இதற்கான அனுமதியை மத்திய அரசு வழங்கியுள்ளதாக மருத்துவர்கள் தெரிவித்தனர். இதுகுறித்து புதுச்சேரி ஹோமியோபதி மருத்துவ சிகிச்சை ஆராய்ச்சி பிரிவு அதிகாரி மருத்துவர் பிரபாத் திவாரி, புதுவை அரசின் ஆயுஷ் இயக்குநர் ஸ்ரீதரன் மற்றும் ஹோமியோபதி மருத்துவர் மாதப்பன் ஆகியோர் செய்தியாளர்களிடம் திங்கட்கிழமை கூறியதாவது: இந்திய மருத்துவம், ஆயுஷ் மற்றும் ஹோமியோபதி மருத்துவ குழுவும் ஒரு மூலிகை ஒரு தரநிலை என்ற புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டு செயல்படுகின்றன. அதன்படி இரு சிகிச்சை முறையிலும் மருந்துகள் தரம் மேம்படுத்தப்பட்டுள்ளன. புதுச்சேரியில் தற்பொழுது 55% பெண்கள் வைட்டமின் டி குறைபாட்டினால் எலும்பு தேய்மானத்திற்கு பாதிப்புக்குள்ளாகி வருவது தெரிய வந்துள்ளது. பொதுவாக 50 வயதுக்கு மேற்பட்ட பெண்களுக்கு வரும் எலும்பு தேய்மான பாதிப்பு தற்பொழுது 30 முதல் 40 வயது பெண்களுக்கும் ஏற்பட்டுள்ளது. உணவு பழக்க வழக்க மாற்றத்தினால் எலும்பு தேய்மான பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. அதற்கு வாரத்தில் ஒரு நாள் பிரண்டை துவையல் சாப்பிடுவது நல்லது. பெண்களுக்கான எலும்பு தேய்மான பிரச்சனை குறித்து புதுச்சேரியில் சத்யா நகர், வெண்ணிலா நகர், மூலக்குளம், முத்திர வாய்க்கால் ஆகிய இடங்களில் பரிசோதனை முகாம்கள் நடைபெற உள்ளன. அதேபோல ஆயுஷ் சிகிச்சையில் முதியவர்களுக்காக வயோ மித்ரா திட்டத்தில் மூட்டு வலி, கை கால் வலி பிரச்சனைக்கான பரிசோதனைகள் முகாம் 22 இடங்களில் நடைபெற உள்ளன. புதுச்சேரி பூமியான்பேட்டை பகுதியில் உள்ள ஹோமியோபதி சிகிச்சை மையத்தில் சிறுநீரக கல் கரைப்பு சிகிச்சை அளிக்க மத்திய அரசு அனுமதி அளித்துள்ளது. அதற்கான ஸ்கேன், எக்ஸ்ரே ஆகிய சிகிச்சை இலவசமாக வழங்கப்படும். சிறுநீரகத்தில் 10 சென்டிமீட்டர் வரை உள்ள கற்களை கரைக்கும் சிகிச்சை அளிக்கப்படும். தற்பொழுது புதுச்சேரியில் 1000 நோயாளிகளில் 10 பேருக்கு சிறுநீரக கல் பிரச்சனை இருப்பது பரிசோதனையில் தெரிய வந்துள்ளது. ஆகவே ஹோமியோபதியில் சிறுநீரக கல் சிகிச்சை அளிப்பது முக்கியத்துவம் பெறுகிறது என்றார்.
சார், அனைவருக்கும் வணக்கம்.
ஹோமியோபதி மருத்துவக்கான ஆராய்ச்சி மையம் வந்து புதுடெல்லியில் இருக்கு. இது வந்து 1984, 1978ஆம் ஆண்டு வந்து தொடங்கப்பட்டது. இதன் கீழ் வந்து மொத்தம் 34 இன்ஸ்டிடியூட் இருக்கு. அதில் வந்து 27 வந்து ஆராய்ச்சி மையங்களாகவும், 7 வந்து ஹோமியோபதி மருத்துவம் கொடுக்கிற மையங்களாகவும் இருக்கு. இதில் வந்து இப்போ 100 நாட்கள்ல சிறந்த ஆராய்ச்சி நடவடிக்கை முடிவுகள், அதில் சக மதிப்பாய்வு செய்யப்பட்ட பத்திரிகைகளில் பீர் ரிவ்யூ ஜேர்னல்ஸ் 11 ஆய்வு கட்டுரைகள் மற்றும் 17 கேஸ் ரிப்போர்ட்ஸ் வெளியிடப்பட்டுள்ளது. புதிதாக தொடங்கப்பட்ட ஆய்வுகள் எண்ணிக்கையில வந்து முகப்பரு, நாள்பட்ட சிறுநீரகங்களும், 7 அடிப்படை ஆய்வுகள், that is fundamental research, 8 மருத்துவ சரிபார்ப்பு ஆய்வுகள், that is clinical verification studies, 2 மருந்து நிரூபிக்கும் ஆய்வுகள், that is drug proving studies.
புதிய கல்விக் கொள்கையை ஒன்றிய அரசு திரும்ப பெற வலியுறுத்தி விடுதலை சிறுத்தை கட்சியின் தொல் தமிழர் பாதுகாப்பு இயக்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்மொழி பண்பாட்டு கலாச்சாரம் மற்றும் பண்டைய வரலாற்றினை மெல்ல மெல்ல சாக செய்யும் ஒன்றிய அரசின் புதிய கல்விக் கொள்கையை திரும்ப பெற வலியுறுத்தி புதுச்சேரி அண்ணா சிலை அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தொல் தமிழர் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பில் புதுச்சேரி தமிழ்நாடு துணை பொதுச் செயலாளர் பாவணன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் அன்பரசன், தீந்தமிழன், ஆற்றலரசு, திருவரசன், மலரவன், ஈழவேந்தன், சிறப்பு அழைப்பாளராக சிபிஎம் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் பெருமாள், புதுச்சேரி மாநில திராவிட விடுதலைக் கழக தலைவர் சிவ வீரமணி, தமிழக மீனவ விடுதலை வேங்கைகள் கட்சி தலைவர் மங்கையர் செல்வன், தந்தை பெரியார் திராவிட கழக மாநில தலைவர் மோகன், கபிலன், பாலசுப்ரமணியன், தமிழ் மகன் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சி போல தமிழர் பாதுகாப்பு இயக்கத்தின் நேரு ஜான், கருணைதாசன், பூபாலன், சுபாஷ், பைந்தமிழன், வினோத், விடுதலை இளவேந்தன், திருமண நம்பி, முத்தமிழன், திலீபன் மற்றும் ஏகவல்லி, முபாரக் காலி, இன்பத்தமிழன், தமிழாளன், வாணிதாசன் மற்றும் பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
ஆனா 10வது வரைக்கும் தமிழ் படிக்கிறாங்க. 12வது, 11th, 12th Tamil கிடையாது. நீ விரும்பினா படிக்கலாம். அது எங்க போச்சு நம்ம தமிழ் பாருங்க. நீ யோகா படிச்சா படிக்கலாம், தமிழ் படிக்கலாம். தமிழ் படிச்சா படிக்கலாம், இல்ல பிடி உடற்கல்வி படிக்கலாம். தமிழ் படிச்சா படிக்கலாம், நூலகம் படிக்கலாம். இது எந்த ஒரு நடக்கும்? எந்த ஒரு மாநிலத்தாலும் தமிழ் தான். அடுத்த கட்டம் அவனுக்கு தமிழ் கிடையாது. 12th mark ஷீட்ல, 12th mark ஷீட்ல தமிழ் இல்லைன்னா தமிழ்நாட்டுல போய் வேலை வாங்க முடியாது. இந்த பாண்டிச்சேரி வேலை இருக்கா? அப்ப திட்டமிட்டு
ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தொண்டமானத்தம் கிராமத்தில் கட்டப்பட்டுள்ள மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியுடன் கூடிய மேம்படுத்தப்பட்ட குடிநீர் திட்டம் திறப்பு விழாவில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். புதுச்சேரி ஊசுடு தொகுதிக்கு உட்பட்ட தொண்டமானத்தம் பகுதியில் கட்டப்பட்டு வந்த குடிநீர் நீர்த்தேக்க தொட்டியின் கட்டுமான பணி கடந்த 10 ஆண்டு காலமாக வழக்கின் காரணமாக நிலுவையில் இருந்தது.
இதனால் மக்கள் பாதிக்கப்பட்டு வந்தனர். இந்த நிலையில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சருமான சாய் ஜே சரவணகுமாரின் தீவிர முயற்சியால் வழக்கு முடிக்கப்பட்டு கடந்த வருடம் நீர்த்தேக்க தொட்டி கட்டுமான பணிக்கு பூமி பூஜை செய்து பணி தொடர்ந்து விறுவிறுப்பாக நடைபெற்று முடிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இன்று அதற்கான திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டு பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சபாநாயகர் செல்வம், சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த விழாவில் தலைமை செயலர் டாக்டர் சரத் சவுகான், பொதுப்பணி செயலர் ஜெயந்த்குமார், பொதுப்பணித்துறை தலைமை பொறியாளர் டாக்டர் தீனதயாளன், கண்காணிப்பு பொறியாளர் வீரசெல்வம், பொது சுகாதார கோட்டம் செயற்பொறியாளர் உமாபதி, உதவி பொறியாளர் பீனா ராணி, இளநிலை பொறியாளர்கள் சுதர்சனம், திருவேங்கடம், வெளியூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் திருநாவுக்கரசு, இளநிலை பொறியாளர் ரங்கமன்னார் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மேலும் பாஜக ஊசுடு தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன் மற்றும் பாஜக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர் ஏராளமானோர் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். முன்னதாக தொண்டமானத்தம் பகுதியில் உள்ள பிடாரி அம்மன் கோவிலில் ஆளுநர் கைலாஷ்நாதன் மற்றும் முதல்வர் ரங்கசாமிக்கு பூரண கும்ப மரியாதையுடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 5 லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து அந்த பகுதியில் ஆளுநர், முதல்வர், சட்டப்பேரவைத் தலைவர், அமைச்சர் ஆகியோர் மரக்கன்றுகளை நட்டனர். மேலும் அனைவரையும் வரவேற்கும் விதமாக பத்துக்கண்ணு நுழைவு வாயில் முதல் தொண்டமானத்தம் பகுதி வரை வழிநெடுங்கிலும் வாழை மரங்கள் மற்றும் தோரணங்கள் கட்டி தொகுதி பாஜகவினர் மிக சிறப்பான வரவேற்பு அளித்தனர்.
அப்போ சந்தோஷம். அப்போ சொல்லுங்க, உசுறு ஜொலிக்குது ஜொலிக்குதுன்னு சொல்லுங்க, கட்டாயம் ஜொலிக்கும். அதே போல உசுறு ஜொலிக்குதான்னு கேட்டா நிச்சயம் ஜொலிக்குது. நாம ஆட்சிக்கு வரும்போது உசுறு தொழில காங்கிரஸ் ஆட்சியில 3146 மின் கம்பங்கள் இருந்தன. அதுல எத்தனை கம்பங்கள் லைட் எரிஞ்சு தெரியுமா? வெறும் 246 கம்பங்கள் தான் லைட் எரியுது. இன்னைக்கு எந்த கம்பத்துல லைட் இல்லை சொல்லுங்க, எந்த கம்பத்துல சொல்ல. அதே போல சாலைகள், சொற்ப சாலை. காங்கிரஸ் ஆட்சியில் என்ன போட்டாங்க? ஒன்னு ரெண்டு ரோடு தான் போட்டாங்க. இன்னைக்கு உசுறு தொகுதியில எந்த இடத்துல நம்ம ரோடு போடணும்? 26 அதே போல ரோடு ப்ரப்போசல் வச்சுக்கணும். அந்த எஸ்டிமேட்டை முடிஞ்சு போச்சு.
ஆரோவில் அருகே 500 கிலோ குட்கா சிறப்பு படை போலீசாரால் பறிமுதல். விழுப்புரம் மாவட்டம் வானூர் பகுதியில் கள்ள சந்தையில் திருட்டுத்தனமாக தடை செய்யப்பட்ட குட்கா, பான் மசாலா உள்ளிட்டவை பெரிய அளவில் விற்பனை நடைபெற்று வருவதாக சிறப்பு படை போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அந்த ரகசிய தகவலின் பெயரில் போலீசார் வானூர் அருகே உள்ள ஒரு குடோனில் சென்று சோதனை செய்தனர். சோதனையில் ஒரு கண்டெய்னர் லாரியில் சுமார் 500 கிலோ மதிப்புள்ள குட்கா, பான் மசாலா உள்ளிட்ட தடை செய்யப்பட்ட போதை வஸ்துக்கள் இருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து வானூர் பகுதியைச் சேர்ந்த அருள் மற்றும் ரமேஷ் ஆகிய இருவரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.
Puducherry Muthialpet வட்டார காங்கிரஸ் கமிட்டியின் சார்பாக தலைவர் கிருஷ்ணராஜ் தலைமையில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் வைத்தியலிங்கம் பிறந்த நாளை முன்னிட்டு அவரை நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் BM Saravanan, முன்னாள் வட்டார காங்கிரஸ் தலைவர் செல்வா அம்பிகை மற்றும் வட்டார துணைத் தலைவர் மணவாளன், பொதுச் செயலாளர்கள் நாகராஜ், குணசேகரன், முகுந்தன், குமார், பொருளாளர் சதீஷ், செயலாளர்கள் கோவிந்தன், கருணாமூர்த்தி மற்றும் காங்கிரஸ் மூத்த நிர்வாகிகள் ஹரிதாஸ், துளசி ராகவன் மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டனர். புதுச்சேரி போக்குவரத்து துறையில் புதிதாக நியமிக்கப்பட்ட வாகன தணிக்கை உதவியாளர்கள் பல்வேறு இடங்களில் தீவிர வாகன சோதனையில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசு போக்குவரத்து துறையில் புதியதாக 24 வாகன தணிக்கை உதவியாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் புதியதாக நியமிக்கப்பட்ட வாகன தணிக்கை உதவியாளர்கள் வாகன தணிக்கை உதவியாளர்களுடன் புதுச்சேரி நகரப் பகுதியில் பல்வேறு இடங்களில் திடீர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். மேலும் சரியான ஆவணங்கள் இல்லாத வாகன ஓட்டிகளுக்கு அபராதம் விதித்ததுடன் பலருக்கு எச்சரிக்கை விடுத்தும் அனுப்பினர். இளையோர் மற்றும் குழந்தைகள் தலைமைத்துவ மையம் நடத்திய புதுச்சேரியின் முதல் மனநல கண்காட்சி. இளையோர் மற்றும் குழந்தைகள் தலைமைத்துவ மையம் 2018 இருந்து ஐக்கிய நாடுகள் சபையின் பொருளாதார மற்றும் சமூக அமைப்பின் சிறப்பு ஆலோசனை அந்தஸ்து பெற்று இளையோர்களால் வழிநடத்தப்பட்டு வரும் லாப நோக்கமற்ற அமைப்பு. தொடர்ந்து புதுச்சேரியில் இளையோர் தற்கொலை தடுப்பிற்காகவும் மனநலத்திற்காகவும் பல முன்னெடுப்புகளையும் பரிந்துரைகளையும் செய்து வருகிறது. மேலும் அன்றாட சவால்களை எதிர்கொள்ள இளைஞர்களுக்கு அத்தியாவசிய ஆதரவை வழங்கும் மெய்நிகர் பாதுகாப்பான இடமான புதுச்சேரி இளையோர் உதவி 676001 மூலம் இளைஞர்களின் தற்கொலைக்கு பங்களிக்கும் சமூக பொருளாதார காரணிகளை நிவர்த்தி செய்கிறது மற்றும் புதுச்சேரியில் உள்ள இரண்டு அரசு கல்லூரிகளில் மாணவர்களுக்கான ஆலோசனை மையத்தை நடத்தி வருகிறது. மேலும் புதுச்சேரியில் உள்ள கிராமப்புற சமூகங்களுக்கு மனநல சேவைகளை அணுகும் வகையில் TYCL ஆனது நடமாடும் மனநல சேவை மூலம் மக்களின் இல்லங்களுக்கு சென்று மனநல ஆலோசனை வழங்கி மற்றும் புதுச்சேரி முழுவதும் அதிக தற்கொலை விகிதங்கள் உள்ள பகுதிகளில் மனநல முகாம்களை நடத்தி வருகிறது. இந்த செயல்பாடுகள் மூலம் மனநலம் குறித்த களங்கத்தை குறைக்கவும் மனநல சேவையை மேலும் அணுகும்படி செய்வதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. உலக மனநல தினத்தை கொண்டாடும் வகையில் புதுச்சேரியின் முதல் மனநல கண்காட்சியை 2024 அக்டோபர் புதுச்சேரி காமராஜர் மணிமண்டபத்தை துவக்கியதில் இளையோர் மற்றும் குழந்தைகள் தலைமைத்துவ மையம் பெருமை கொள்கிறது. இந்த கண்காட்சி 2024 அக்டோபர் 8 முதல் 10 வரை நடைபெறுகிறது. புதுச்சேரி, தமிழ்நாடு மற்றும் கேரளாவை சேர்ந்த மாணவர்கள் மற்றும் மனநல நிபுணர்களால் உருவாக்கப்பட்ட புதுமையான பார்வையாளர்களை ஈடுபடுத்தும் தலையீடுகள் மற்றும் நுட்பங்களை இந்த கண்காட்சியில் வைக்கப்பட்டுள்ளன. இந்த நிகழ்வு மனநலம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதையும் நல்வாழ்வை மேம்படுத்துவதையும் நமது சமூகங்களில் உள்ள மனநல பிரச்சனைகளை சுற்றியுள்ள களங்கத்தை உடைப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இந்த நிறுவனத்தின் பணிகள் குறித்து இணை இயக்குநர் திரு யுவயாழினி பகிர்ந்து கொண்டு தொடக்க நிகழ்ச்சி தொடங்கியது. தொடர்ந்து மனநல கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர் கலைவாணி கண்காட்சியின் நோக்கத்தை விரிவாக எடுத்துரைத்தார். புதுச்சேரி அரசு மற்றும் மருத்துவர் விகாஸ் மேனன், MD மனநல மருத்துவம், ஜிப்மர் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக துவக்கி வைத்தனர். மனநல கண்காட்சியின் ஒருங்கிணைப்பாளர் செல்வி ஆதித்யா அவர்களின் நன்றி உரையுடன் தொடக்க நிகழ்வு நிறைவு பெற்றது. புதுச்சேரியின் பல்வேறு கல்லூரிகளைச் சேர்ந்த இளைஞர்கள் கண்காட்சியை பார்வையிட்டு வருகின்றனர். ஆரோக்கியமான மற்றும் அனைவரையும் உள்ளடக்கிய சமுதாயத்தை நோக்கி நாங்கள் ஒன்றிணைந்து செயல்படும் இந்த முக்கியமான நிகழ்வில் எங்களுடன் இணையுமாறு பொதுமக்களையும் மனநல ஆலோசகர்களையும் அழைக்கிறோம். மீண்டும் முக்கிய செய்திகள். ஜிப்மர் மருத்துவமனைக்கு வெடிகுண்டு மிரட்டல். 200க்கும் மேற்பட்ட போலீசார் குவிக்கப்பட்டதனால் பரபரப்பு. அரசு ஊழியர்களின் சர்வீஸ் புத்தகத்தை டிஜிட்டல் மயமாக்க திட்டம். பயிற்சி முகாமை துவக்கி வைத்தார் ஐடி துறை இயக்குனர் சிராஜ் மீனா. அனைத்து காவல் நிலையங்களிலும் பொதுமக்கள் குறைதீர்வு முகாம் நடத்த வேண்டும். சீனியர் SP நாரா சைத்தன்யா உத்தரவு. ஆரோவில் அருகே 500 கிலோ குட்கா சிறப்பு படை போலீசாரால் பறிமுதல். இத்துடன் சன்ஸ்டார் விரைவு செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.